மகாபெரியவா சரணம். வாழ்க்கையை ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்குங்க. ஒரு சிலர் வந்து அந்த வாழ்க்கையை வந்து ரொம்ப சந்தோஷமா வாழ்றாங்க. அப்படி பார்த்தா அவங்களுக்கு அந்த வாழ்க்கை பிடிச்சிருக்கான்னு நம்ம யோசிச்சு உள்ள போய் பார்த்தோம் அப்படின்னா அது அவங்க எதிர்பார்த்த மாதிரியே இருக்காது, அவங்களுக்கு பிடிக்காததான் இருக்கும். இருந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு சந்தோஷமாக வாழ்கிறார்கள். இன்னும் சிலரை பார்த்தா அவங்க எதிர்பார்த்தது கிடைக்கலையே நினைச்சு நினைச்சு வருந்தி கொண்டிருப்பவர்களாக இருப்பாங்க. இப்ப இந்த வாழ்க்கை நம்ம எப்படித்தாங்க நம்ம வந்து ஃபேஸ் பண்ணி கொண்டு போகணும், எல்லாருக்குமே சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறப்ப எல்லோருமே மற்றவர்கள் எதிர்பார்ப்பது போல இருப்பார்களா அப்படிங்கிறது கிடையாதுங்க. ஏன்னா நம்முடைய எதிர்பார்ப்பு வேற மாதிரி இருக்கும், அவங்களுடைய எதிர்பார்ப்பு வேற மாதிரி இருக்கும். இப்போ எப்படி நம்ம வந்து அடுத்தவங்க மாறணும்னு நம்ம நினைக்கிறோமோ அதே மாதிரி அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா நம்ம இப்படி இருந்தா பரவாயில்லன்னு அவங்க நினைப்பாங்க. அப்போ ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இதுதாங்க இந்த வாழ்க்கையோட ரகசியமே, இதுல தாங்க அடங்கியிருக்கு. அதாவது நமக்கு வந்து செய்ய முடியல, ஏத்துக்க முடியலன்னு நினைக்கிறோன்னு ஒரு விஷயத்த வச்சுக்கோங்க. ஒன்றும் இல்லை, இப்போ வந்து நம்ம ஒரு குடும்பத்துல இருக்கோம், நடக்கக்கூடிய விஷயங்கள் நம்மளால ஏத்துக்க முடியல அப்படின்னா அதை நம்ம மாற்ற முயற்சி பண்ணணுங்க. சரி, எத்தனை நாளைக்கு நம்ம முயற்சி பண்ணலாம்? ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் முயற்சி பண்ணி பார்க்கலாங்க. சரி, முயற்சி பண்ணி பார்த்தோமே, அதுல ஏதாச்சும் நம்மளுக்கு வெற்றி கிடைத்ததா அப்படின்னு பார்க்கணும். அப்படி கிடைக்கல அப்படின்னா அப்ப அடுத்தது என்ன பண்ணணும்? அதை நினைச்சே நம்ம கவலைப்படாம அடுத்ததாக என்ன ஒரு நிலைக்கு நாம போகணும் அப்படின்னா இதை வந்து நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற முடிவு எடுத்துட்டோம் அப்படின்னா அதை நாம் கடந்து விடுவோம். அந்த துன்பங்கள், அந்த மாற்றங்கள், அந்த விஷயங்கள் எதுவுமே நம்மை பாதிக்காது. ஆக இந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்யாம இருக்கிறதுனால தான் அந்த முதுமை காலத்தில் நிறைய பேர் கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஏன் அப்படின்னா முதுமைக்கும் இப்பொழுது இருக்கக்கூடிய இளைய தலைமுறையினருக்கும் நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கும். எண்ணங்களில் வேறுபாடு, செயல்களில் வேறுபாடு, அவங்கள பார்த்துக்கிறதுலேருந்து பேசுறதுலேருந்து எல்லாமே நம்ம சொல்லலாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இவங்க இப்படித்தான் அப்படின்னு நினச்சிட்டு நமக்கு வேண்டிய வாழ்க்கையை நாம் அழகாக வாழ்ந்து காண்பிக்கலாம் அவர்களுக்கு. நான் இருந்தால் இப்படியெல்லாம் செய்தால் எவ்வளவு சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படின்னு அவங்களுக்கு வாழ்ந்து காண்பிக்கலாம். ஏன் அப்படின்னா இப்பொழுது இருக்கக்கூடிய இளைய தலைமுறையினருக்கு அறிவுரை அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்காதுங்க. அப்ப அந்த அறிவுரையை சொல்லாமல் அதை நாம் வாழ்ந்து காண்பித்து விட்டால் அவர்களும் புரிந்து கொள்வார்கள். புரிஞ்சிட்டு எப்ப நடக்கிறாங்களோ இல்லையோ, கண்டிப்பாக ஒரு காலத்தில் அவர்களுக்கும் அந்த முதுமை அப்படிங்கிறது ஒண்ணு வருமே, அப்ப அதை அவங்க புரிஞ்சுக்குவாங்க. புரிஞ்சுக்கிட்டு சரி நம்மளும் இப்படி இருந்துட்டா சந்தோஷமா இருக்கலாம்னு நினைச்சு அடுத்ததாக அவர்களும் தங்களுடைய மனதை வந்து தயார் பண்ணிக்குவாங்க. ஆக இந்த தலைமுறைக்கு நாம் அறிவுரை கூறாமல் வாழ்ந்து காண்பித்தால் அதுவே பெரிய அறிவுரையாக இருக்கும். அப்ப வார்த்தைகளால் சொல்வது அறிவுரை கிடையாதுங்க.
வாழ்ந்து காண்பிப்பதுதான் அறிவுரை. அதுதான் இந்த இளைய சமுதாயத்தை மாற்றி காண்பிக்கும். அதுதான் நம்முடைய வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்றும். மகா பெரியவாச்சரணம்.